தாம்பரம்ல வீடு எழுபது லட்ச ரூபா. எழுபது லட்ச ரூபாய்க்கு தாம்பரம்ல வீடு தந்து இந்த இடத்துல நான் வந்து நின்னுட்டு இருக்கேன். இப்ப பாருங்க, ரெடியா இருக்கு. ஒரு க்ளோஸ் கேட்டட் கம்யூனிட்டி, அதுக்குள்ளதான் இந்த ப்ராப்பர்ட்டி பண்ணிருக்காங்க. இதுக்கு பேரு ஐஸ்வர்யா இல்லம்னு வச்சிருக்காங்க. எழுபது லட்ச ரூபா தாம்பரம், எழுபது லட்ச ரூபா தாம்பரம், எழுபது லட்ச ரூபா தாம்பரம். விட்டீங்கன்னா கிடைக்காது, டவுட்டே கிடையாது. டியூப்ளெக்ஸ் வீடு தனியா இருக்கு. Lovely subscribers and dear audience, welcome back to our channel. இப்போ நான் வந்திருக்கு தாம்பரம்ல இருக்கிற ஒரு வீடை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். வாங்க, அந்த வீட்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம். கண்டிப்பா சொல்றேன், very good deal in Tambaram and then Perungalathur, Vandalur, இப்படி எங்க வேணாலும் சொல்லுங்க, இல்ல கிளாம்பாக்கம் சொல்லுங்க, எங்க வேணாலும் சொல்லுங்க, எல்லாத்துக்கும் நல்ல டீல். வீடியோக்குள்ள போய் டீடைலா பார்க்கலாம். டியர் ஆடியன்ஸ், நான் இப்ப வந்தது தாம்பரம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது வண்டலூர்னு சொல்லலாம், அல்லது ரத்னமங்கலம் சொன்னா ரொம்ப கரெக்டா இருக்கும், அல்லது கிளாம்பாக்கம் பக்கத்துலன்னு சொல்லலாம். கொஞ்ச நாள் கழிச்சு இது எல்லாமே கிளாம்பாக்கம் பக்கத்துலங்க, தாம்பரம் பக்கத்துல. வீட்டுக்குள்ள நீங்க வந்து சொல்ற போற நேம் தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். நீங்க இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எதை சொல்வீங்களோ அதை நான் சொல்றேன். உங்க வீடு எங்க தாம்பரம் பக்கத்துலன்னு சொல்லுவீங்க, அப்படிலாம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல அது பக்கத்துலன்னு சொல்லுவீங்க, கிரசன்ட் தெரியுமா அது பக்கத்துலன்னு சொல்லுவீங்க, தாகூர் பக்கத்துலன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் பக்கத்துல இருக்கிற ஒரு லொக்காலிட்டிக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இந்த வீடு வந்து மொத்தமே ஏழு ஏழு வீடு தான் மொத்தமே ரெடி டு ஆக்குபைல இன்னைக்கு தேதியில ஒரு வீடு கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்ல ப்ரிப்பேர் ஆகி ரெடியா இருக்கு. அதுலயும் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா கஸ்டமைஸ் பண்ணி தரலான்றாரு. நம்ம இஷ்டத்துக்கு என்ன கேக்குறோமோ பண்ணி தருவாருங்க. அதுக்கு தயாரா இருக்கு அந்த வீடு. சோ இன்னொரு ஒன் ஒன்லி ஒன் மந்த் நீங்க உங்களோட டாக்குமெண்ட் முடிச்சிட்டு ப்ராசஸ் முடிச்சிட்டு வீட்டுக்கு வர்ற கேப்குள்ள வீடு உங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சோ அந்த வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்ற பாத்தீங்கன்னா three bedroom hall dining and கிச்சனோட சேர்த்து இந்த வீடை வந்து பிளான் பண்ணிருக்காங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு தனியா நமக்குன்னு கிரவுண்ட் ஃப்ளோர்ல நமக்குன்னு தனியா ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பெட்ரூம் கொடுத்துறாங்க. பிளஸ் கிச்சன் அண்ட் ஹால் கொடுத்துறாங்க. உள்ள இந்த டூப்ளெக்ஸோட ஸ்டெப்ஸ் மேல ஏறி போச்சு அப்படின்னாக்க ரெண்டு பெட்ரூம் கொடுத்துறாங்க. அதுக்கு நடுவுல ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. சோ ஃபார் அந்த வீட்டுல மூணு டாய்லெட் வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி இருக்கு. இல்ல எனக்கு மூணு வேணாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெண்டு கூட வாங்கிக்கலாம். சோ அதுக்கான ஃபெசிலிட்டி இந்த போர்ஷன்ல இருக்குங்க. So உள்ள வந்துட்டோம் அப்படின்னா மொத்தம் இந்த ஏழு வீட்டுக்கு மட்டும் தான் இந்த ரோடு வந்து உள்ள வருது. என்ட்ரன்ஸ்ல என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னாக்கா கேட் போட்டு மூடிடுவாங்க, வேற யாரும் உள்ள வர முடியாது. ட்ரெஸ்பாசஸ் இதுக்குள்ள வரதுக்கு வாய்ப்பு இல்ல. சோ இந்த பில்டிங் பண்றது யார் அப்படின்னு கேட்டோம்னா கிரீன் லேண்ட் அசோசியேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு வருஷமா கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியிலேயே ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ். மேடவாக்கம்ல வீடு கட்டியிருக்கேன்றாங்க, இங்க கேட்டா தாம்பரம்ல கட்டியிருக்கேன்றாங்க, தாம்பரம்ல கஸ்பாபுரம்ல கட்டியிருக்கேன்றாங்க. நிறைய லொகேஷன் இந்த மாதிரி ரோல் ஆயிட்டே வருது அவங்க கட்டியிருக்கிறது. ஆல்மோஸ்ட் இந்த இந்த பக்கத்துல எடுத்துட்டீங்கன்னா சவுத் ஈஸ்டர்ன் ஜோன்ல நிறைய இடத்துல ப்ராப்பர்ட்டிஸ் பண்ண அதே எக்ஸ்பீரியன்ஸோட தான் இந்த ப்ராப்பர்ட்டியும் பண்ணிட்டு இருக்காங்க கிரீன் லேண்ட் அசோசியேட்ஸ். அவங்களோட ஒன் ஆஃப் the property தான் இந்த ப்ராப்பர்ட்டியா இருக்கு. சோ அங்க நான் மிஸ்டர் சத்யாவை பார்த்தேன். அவரை தான் நீங்களும் பாப்பீங்க. அவரோட நம்பர் தான் மேல நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். சத்யா கிட்ட நீங்க நேரடியா பேசிட்டு உள்ள வந்து ப்ராப்பர்ட்டி பார்க்க முடியும். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியில நான் அடிஷனலா உங்களுக்கு சொல்ல வர முக்கியமான பாயிண்ட் என்ன, ப்ராப்பர்ட்டி கஸ்டமைஸ்ட், டிடிசிபி அப்ரூவ்டா லேண்ட் இருக்கு. அண்ட் then வந்து building approval as per C M D A norms படி சிஎம்டிஏல வாங்கியிருக்காங்க. And then property approved by the major bank எண்பது பர்சன்ட் வரைக்கும் ஃபண்டிங்க்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா ப்ராப்பர்ட்டிக்கான வேல்யூ நான் சொன்னதான் எழுபது லட்சம் தான். எழுபது லட்சம் ரூபாய்க்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்க. செவன்டி லேக்ஸ் தாங்க, அதுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்க. எழுபது லட்சம் ரூபாய்க்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்க. நீங்க நேரம் வந்து பாருங்க, நான் பொய் சொல்லல, உண்மைதான் சொல்றேன். நீங்க வேணா சத்யா கால் பண்ணி கேட்டு பாருங்க, நான் பொய்யே சொல்ல சொல்ல சொல்ல. ஸோ எழுபது லட்சம் ரூபாய்க்கு இந்த வீடு தராங்க. அடுத்தடுத்த இன்னும் வீடுங்க நிறையெல்லாம் கிடையாது, மூணே மூணு வீடு தான் இன்னும் அவைலபிளா இருக்கு. அந்த வீடும் அடுத்தடுத்த ஸ்டேஜஸ்ல ரெடியா இருக்கு. ஸோ அந்த வீடு இன்னும் ஒரு நாலுல இருந்து அஞ்சு மாசத்துல திருப்பி கொடுத்துருவாருன்னு வச்சுங்களேன். ஃபவுண்டேஷன்லாம் முடிச்சு கிட்டத்தட்ட கிரவுண்ட் ஃப்ளோரோட பேஸ்மெண்ட்லாம் முடிச்சு மேல வந்துட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு three to four months to five months max, four to five months மேக்ஸ்க்குள்ள அந்த வீடை வந்து நமக்கு டெலிவரபிளா தர்றதுக்கு தயாரா இருக்கு. இதுதான் அந்த வீடை பொறுத்த வரைக்கும். தாம்பரம் பக்கத்துல தனி வீடு, எழுபது லட்ச ரூபா பட்ஜெட் அப்படின்னா கனவுல தான் இனிமே பார்க்க முடியும். ஸோ செவன்டி லேக்ஸ்ல இருந்து இவங்களோட வேரியன்ட் ஸ்டார்ட் ஆகுது. அப் டு செவன்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும். அது அப் டு அப்படின்ற ஒரு கண்டிஷனே கிடையாது. நம்ம எவ்வளவு வேணுமோ அவ்வளவு வரைக்கும் வீடை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். செவன்டி லேக்ஸ்ல இருந்து அவங்களோட பட்ஜெட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளால பார்க்க முடியுது. புள்ளி தான் தெரியும் இல்ல, ரத்னமங்கலத்துல இருந்து இந்த பக்கம் போயிட்டோம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டிரைவ் நம்மளால கிளாம்பாக்கம் ரீச் பண்ண முடியும். மெயினா ஜிஎஸ்டியோட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இங்க இருந்து ஜஸ்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்னா நியர்பைல நீங்க எப்படி கோயம்பேட்ல இருந்து ஒரு அரும்பாக்கம் சொல்ற மாதிரி, எம்எம்டிஏ காலனி சொல்ற மாதிரி, வடபழனி சொல்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். நியர்பை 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 அப்படின்ற மாதிரி ஃபியூச்சர்ல நீங்க சொல்வீங்க. அந்த மாதிரியான ஒரு லொக்காலிட்டி தான் அந்த லொக்காலிட்டி. அகைன் நான் இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்காலிட்டிக்கு நியர்பைல இருக்கிற காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா, நான் வண்டலூரோட கிறிஸ்டன் காலேஜ் இங்க ஸ்கிப் பண்ண முடியாது. ரைட் சைட்ல போனீங்க அப்படின்னாக்கா டாகூரோட மெடிக்கல் காலேஜ் வந்துடும். லெஃப்ட் சைட்ல போனீங்க அப்படின்னாக்கா டாகூரோட இன்ஜினியரிங் காலேஜ் வந்துடும். பக்கத்துலயே இது இந்த ரோட்ல இருந்து அப்படியே அட்ஜாயிண்ட் ரோட்ல தான் என்ன இருக்கு அப்படின்னாக்கா ஸ்ரீ கிருஷ்ணோட ஸ்கூல் ஒன்று இருக்கு. அது சிபிஎஸ்சி ஸ்கூலாகவும் இருக்கு. அது வாக்கபிளா இருக்கு. டெய்லி பேசிஸ்ல நீங்க வந்து பிள்ளைங்களை ஓரளவுக்கு வளர்ந்த பிள்ளைங்க, ஒரு செவன்த் எயித் படிக்கிற பிள்ளைங்களாம் டேரக்டா வாக் பண்ணியே போயிட முடியும் அப்படின்றதான் ஸ்கூலோட நிதர்சனம். சரி, ஓகே, ப்ராப்பர்ட்டி இவ்வளவும் இருக்கு. குபேரன் நேரம் உங்களை பார்த்துட்டு இருக்காரு. குபேரனுக்கு பக்கத்துலேயே தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்றனால குபேரன் டெம்பிள்ல இருந்து ஜஸ்ட் நீங்க நினைச்சப்பலாம் குபேரனை நீங்க பார்க்கலாம். ஒருவேளை தேவைப்படுச்சுன்னா நீங்க குபேரனை வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துடலாம். இங்க இருந்து பார்க்கலாம், அவரு உங்களை பார்க்கலாம். ஸோ அது மாதிரி ரொம்ப கிட்டக்க இருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரீட்ல இருந்து ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி போயிட்டோம் அப்படின்னாக்கா இன்னொரு சிவன் டெம்பிள் இருக்கு. இந்த பக்கம் சிவன் இருக்காரு, அந்த பக்கம் குபேரன் இருக்காரு. இவ்வளவு அருள் பெற்ற அந்த ஏரியால நீங்க டேரக்டா வந்து வீடை பாருங்க. டெஃபினட்டா இது ஒரு நல்ல டீல் தான் அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்லை. டேரக்டா அவரை கூப்பிட்டு பேசிட்டு வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்க. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் அவர் சேனல்.